ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். இன்னைக்கு நம்ம வந்து ஜீவ சமாதிகளை நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ஒரு மனிதன் வந்து பிறக்கிறான். பிறந்த ஒரு மனிதன் வந்து மகானாகி எல்லாரும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக உருவாகுறாங்க. இப்போ ஒரு இடத்துல பிறக்கிற மனிதன் ஜீவசமாதி ஆகிறான், ஒரு இடத்துல பிறக்கிற மனிதன் சாதாரண பிரேதமாகவும் ஆகிறான். அப்போ பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இயற்கையாகவே அவன் மரணம் அடையும் போது திதியாக மரணம் அடையணும். ஒரு மனிதனோட இறப்பை வந்து நம்ம திதியாக வந்து எடுத்து ஒவ்வொரு திதியைக்கும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம். அதே நேரத்தில் ஒரு சித்தரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஜீவசமாதியை போய் பார்த்தீங்கன்னா அங்கே திதி வழிபாடு பண்ண மாட்டாங்க. அவர் என்ன நட்சத்திரத்தில் வந்து அவர் ஜீவசமாதி ஆனாருன்னு சொல்லி பார்ப்பாங்க. அவங்க நட்சத்திர வழிபாடு பண்ணுவாங்க. அவர் என்னைக்கு வந்து இந்த உலகத்தை வந்து நீங்கள் வெளியில் நீட்டாரோ, உடலை விட்டு வெளியில் போனாரோ, அதை நட்சத்திரமாக வந்து கொண்டாடுவாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர் தன்னோட ஆன்மாவை இந்த உடலை விட்டு பிரித்து பிரபஞ்சம் ஃபுல்லாக வியாபித்திருக்கக்கூடிய ஒரு கலையை, ஒரு வித்தையை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக தன்னை வந்து நிலைநிறுத்தி இருக்கிறார் பிரபஞ்சம் ஃபுல்லாக. அதனால் அவரோட வழிபாடு வந்து நட்சத்திர வழிபாடாக நடக்குது. சாதாரண மனிதனோட இறப்புங்கிறது வந்து திதி வழிபாடாக நடக்குது. இப்போ நம்ம வந்து இதில் என்ன புரிஞ்சுக்கிடணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனோட ஊழ்வன கர்ம தோஷங்கள் வந்து பல விதங்களில் பல கிளைகளாக இருக்குது. அவங்க முன்னோர்களோட அந்த ஊழ்வன கர்ம தோஷம் எப்படி வழிபடும்னா, மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்து மூலமாக உங்கள் ஜாதகத்தில் வந்து வெளிப்படும். இப்போ உதாரணத்துக்கு உங்களோட ஜாதகத்தில் வந்து லக்னத்திலிருந்து 12 கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து அந்த மாந்தி இருக்கும்.
இந்த மாந்தி வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு ரெண்டாவது கட்டத்தில் லக்கணத்துக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்கும், படிக்கிற காலத்தில் படிப்பில் பிரச்சனை இருக்கும். ஒரு ஏழாவது வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கல்யாணம் பண்ணுறதுல பிரச்சனை இருக்கும். ஒரு 10வது வீட்டில் இருந்தால் தொழில் பண்ணுறதுல பிரச்சனை இருக்கும். ஒரு 4வது வீட்டில் இருந்ததுன்னா நம்மளோட சுகபோக வாழ்க்கைக்கு பிரச்சனையாக இருக்கும். எந்த வீட்டில் மாந்தி இருக்கோ அந்த வீட்டை வந்து பாதிப்படைய செய்வார். அப்போ இந்த மாந்திங்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் 12 கட்டத்தில் இருக்கும். இந்த மாந்திங்கிற கிரகம் வந்து சனி கிரகத்தோட ஒரு மகன் வந்து சொல்லப்படுது. அது ஒரு உபகிரகம், அதுவும் ஒரு கிரகம்தான். இந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தோட செயல்பாடுகள் வந்து தடுக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மூணாவது கட்டத்தை மூணாவது வீட்டில் வந்து மாந்தி இருந்தாருன்னா அவன் தைரியம் இல்லாதவனாக இருப்பான், மன தைரியம் இருக்காது. ஒரு ஆறாவது வீட்டில் மாந்தி இருந்ததுன்னா கடன் பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்படி மாந்தி வந்து எந்த ஒரு 12வது வீட்டில் இருந்ததுன்னா அயன சயன சுகபோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இதுகள் பாதிக்கப்பட்டுரும். லக்னத்திலே மாந்தி இருந்ததுன்னா எவ்வளவுதான் நீங்கள் வந்து உங்களை வந்து நிலைநிறுத்தினாலும் அதில் பேர் புகழ் செல்வாக்கு கிடைக்கிறதுல பெரிய கஷ்டப்படும். அப்போ மாந்தி எந்த கட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதத்தில் பிறந்தவங்க மாந்தி தோஷத்தில் மிக அதிக அளவில் 100% பாதிக்கப்படுவாங்க. பொதுவாக எல்லாத்துக்குமே பாதிப்பு இருக்குது, ஒரு குறிப்பிட்டு சொல்கிறேன்னா. இப்போ இந்த மாந்தி தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? நீங்கள் வெளியே கேட்டிங்கன்னா மாந்தி தோஷம்னா பிரேத தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து எதனால் பாதிக்கப்பட்டு எதை நினச்சி ஏங்கி இந்த உலகத்தை வந்து நீத்தாங்களோ அந்த பாதிப்பை வந்து ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட 12 கட்டத்தில் ஒரு கட்டத்தில் அந்த மாந்திங்கிற கிரகம் வந்து நிலை நின்று அந்த இடத்த உங்களுக்கு பாதிப்படைய செய்யும். இந்த மாந்திங்கிற தோஷத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீக்கினா தான் நீங்கள் சாதாரணமாக ஒரு கோயிலில் போய் வேண்டி உங்களுக்கு பலனை அடையணுன்னா கூட அதை அடைய முடியும். இந்த மாந்தி தோஷங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. முதல்ல ஒரு ஜாதகத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய மாந்தி தோஷத்தை நீக்கணும்.
இப்போ இதை எப்படி நீக்கிறது, இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில் இந்த மாந்தி தோஷத்தை எப்படி கழிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை அப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 12 கட்டம் வரைக்கும் ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த மாந்திங்கிற கிரகம் இருக்கும். அந்த கட்டத்தில் மாந்தி வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு மாந்தி வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. இல்லை ஒருத்தருக்கு வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து சித்திர நட்சத்திரத்தில் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்கள். அந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்தில் எந்த ஒரு சித்தர் ஜீவசமாதி ஆகியிருக்காரோ, ஒவ்வொரு ஜீவசமாதிக்குள்ள போனீங்கன்னா அங்கே நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. அவர் ஜீவசமாதியை வந்து ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு சித்தர் கோயிலுக்கு போனீங்கன்னா அனுச நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. ஒரு சித்தர் கோயிலுக்கு போனீங்கன்னா சித்திரை போட்டிருப்பாங்க. சில சித்தர் கோயிலில் வந்து கேட்டை போட்டிருப்பாங்க, திருவாதிரை போட்டிருப்பாங்க, மிருகசீரிடம் போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த சித்தர் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் தான் நாங்கள் வந்து அவர் சமாதி ஆனார்னு சொல்லுவாங்க. உங்கள் மாந்தி கிரகம் எந்த நட்சத்திரத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் நிற்கோ அந்த நட்சத்திரத்தில் ஜீவ சமாதியான ஒரு சித்தரோட கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து என்னோட ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய மாந்தி தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். இப்போ அந்த கோவிலில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை வழிபாடு பொதுவாக சித்தர்கள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போ நீங்கள் நார்மலாகவே உங்கள் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மாந்தி கிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் ஜீவசமாதி ஆன அந்த சித்தர் கோயிலுக்கு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த சித்தர் கோயிலாக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட போய் நீங்கள் வேண்டுனீங்கன்னா இது நிவர்த்தி ஆகும். அதே நேரத்தில் இந்த அமாவாசை வந்து இந்த மாந்தி நிற்கிற கிரகம் அன்னைக்கு உங்களுக்கு வரும். எப்பயாவது வருஷத்தில் ஒரு நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது எப்போ வருதோ அந்த நாளில் கண்டிப்பாக போகணும். போய் நீங்கள் அந்த சித்தர்கிட்ட போய் என்னோட ஜாதகத்தில் இருக்கிற மாந்தி தோஷம் கழியணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கணும். எப்பயுமே நீங்கள் மாந்தி நிற்கிற கிரகம் நிற்கிற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சித்தரை நீங்கள் ரெகுலராகவே வழிபடணும். ரெகுலராக நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் 4 நட்சத்திரத்தெலாம் பார்க்க வேண்டாம். எப்பயுமே உங்கள் ஜாதகத்தில் மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ மாதம் மாதம் அந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் அங்கே போய் வழிபடுங்க. அதே நேரத்தில் எப்போ நாச்சாலும் சரி தான் அந்த சித்தரை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாந்திங்கிற தோஷம் வந்து கழிஞ்சு உங்களுக்கு வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகி வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சிலருக்கு ஜாதகத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, மாந்தி கிரகம் சிலருக்கு போட்டிருப்பாங்க, சிலருக்கு போட்டிருக்க மாட்டாங்க. போட்டிருந்ததுன்னா நீங்கள் அந்த பேஜை பிரட்டி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு திருப்பும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு கிரகமும் என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு மாதிரி மாந்திங்கிற கிரகமும் போட்டிருப்பாங்க. அப்படி உங்களுக்கு வந்து தெரியலனாலும் நீங்கள் வந்து வெளியில் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு அது எதுவுமே தெரியலன்னா நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு மாந்தி கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே உங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் ஜீவசமாதி இருக்குது. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஜீவசமாதிகள் பக்கத்தில் இந்த நட்சத்திரத்தில் எந்த சித்தர் வந்து எங்கே சமாதி இருக்காங்கன்னு பார்த்து அந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். என்னோடய ஃபோன் நம்பர் கிடைக்காட்டாலும் நீங்கள் அதில் வந்து உங்களோட டீட்டெயிலை வந்து என்னோடய ஃபோனுக்கு ஃபோன் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோனில் மெசேஜ் பண்ணுங்கள், நார்மல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதில் நோட் பண்ணிவிட்டு உங்கள் நம்பர் இருந்ததுன்னா நானே உங்களுக்கு பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் அந்த தகவலை கொடுக்கலாம். இது நான் செய்யக்கூடிய உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்ததுனாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு உரிய பதில் நான் தெரியப்படுத்துகிறேன். ஜெய் குரு தத், ஜெய் குரு பரசுராம்.